இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 119 143 நாம் வாசிக்கின்ற பொழுது, இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது, ஆனாலும் உம்முடைய கற்பனைகள் என் மனமகிழ்ச்சி என்று சங்கீதக்காரர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரருடைய வாழ்க்கையிலே அவர் அடிக்கடி இக்கட்டுக்களுக்குள்ளும் நெருக்கத்திற்குள்ளும் கடந்து வந்த ஒரு அனுபவத்தை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது திடீரென்று நடைபெறுகின்ற பூமி அதிர்ச்சி, திடீரென்று ஏற்படுகின்ற பெருமழை நிமித்தமான நிலச்சரிவுகள், பெரும் வெள்ளம், இக்கட்டான சூழ்நிலை, அது மாத்திரமல்ல திடீரென்று தங்களுடைய இழந்து தவிக்கின்ற ஒரு சூழ்நிலை, சத்துருவினால் உண்டான நெருக்கம், போரினால் உண்டான இக்கட்டும் நெருக்கமும் பஞ்சங்களையும் தவிப்பையும் நாம் காண முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் இவற்றில் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன், உம்முடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டேன், உம்மை நெருங்கி சேர்ந்தேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை இக்கட்டுக்கு ஆங்கிலத்திலே ட்ரபிள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உனக்கு திடீரென்று உண்டாகிற அந்த இக்கட்டின் நிமித்தமாய், நெருக்கத்தின் நிமித்தமாய் நீ ஒருவேளை மிகவும் பலவீனப்பட்டு போன ஒரு நபராய் காணப்படலாம். குறிப்பாக உன்னுடைய சரீரத்திலே திடீரென்று ஏற்பட்ட வியாதியினாலே கலங்கி போயிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, சங்கீதக்காரனாகிய தாவீது இவற்றில் எல்லாவற்றையும் மத்தியிலும் அவர் நடந்து வந்தார். எப்படி நடந்து வந்தார் என்றால், நான் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உம்முடைய கற்பனைகள் எனக்கு மகிழ்ச்சியாயிருந்தது என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதெல்லாம் இக்கட்டையும் நெருக்கத்தையும் கடந்து வருகிறோமோ, அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவதை, இக்கட்டிலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் வெளியே கொண்டு வருவதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நான் நெருக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் என்னை நெருக்கத்திலிருந்து விசாலத்திலே கொண்டு வந்து விட்டார் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் மிகவும் இக்கட்டுக்களுக்குள்ளும் நெருக்கத்திற்குள்ளும் இருக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை பிடித்துக் கொண்டு, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொண்டு ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு உண்டான இக்கட்டையும் நெருக்கத்தையும் எடுத்து போட்டு உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம், நித்திய மகிழ்ச்சி உன் தலையின் மேல் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. உங்களுக்குண்டான இடுக்கண்கள் நெருக்கங்கள் எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிப்பாராக. அவரை நோக்கி பாருங்கள், பிரகாசம் அடைவீர்கள். அவரை நோக்கி பாருங்கள், வெட்கப்பட்டு போவதில்லை. மாறாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய சமாதானத்தை கொடுத்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. உங்களுக்குள்ளே ஒரு பெரிய அற்புதங்களை செய்வாராக. ஆமென், ஆமென்.